கர்த்தரின் நாமம் மகிமைப்படுவதாக. வருடத்தின் இறுதிக்குள்ளாக இருக்கிறோம். இன்னும் ஒன்னிரண்டு நாட்கள்ல தேவன் நம்மை புதிய ஆண்டுக்குள்ளாக வழி நடத்த போகிறார். இருக்கிற இந்த ஒன்னிரண்டு நாட்களிலாவதும் நீங்கள் வேண்ட மறந்த, தேவனிடத்திலே விண்ணப்பிக்க மறந்த, கேட்க மறந்த பல காரியங்களை நீங்கள் நினைத்து தேவனிடத்திலே வேண்டிக் கொள்ளுங்க. நீங்கள் ஜெபிக்காமல் இருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்தாலும் கூட அதை பயன்படுத்த முடியாத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில வந்துவிடும். அதனால இன்னும் நீங்கள் எந்த தோல்விகள் இருந்தாலும், எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்தாலும் உங்களுக்கு இன்னும் இரண்டு நாட்கள் இருக்குது. கர்த்தருடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக அற்புதத்தை செய்வார். ஒரு நாள்ல ரெண்டு நாள்ல அற்புதம் நடக்குமா? கட்டாயம் நடக்கும். தேவனுக்கு ஆயிரம் வருடம் என்பது நேற்று கழிந்த நாள் போல பெருசு. ஆயிரம் வருடம் என்பது நேற்று கழிந்த நாள் போல இருக்குன்னா இந்த ரெண்டு நாள்ல உங்களுக்கு அற்புதத்தை செய்ய மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். விசுவாசிங்க, விசுவாசித்து ஜெபம் பண்ணுங்க. அதிக நேரம் ஜெபம் பண்ணுங்க, அதிக நேரம் பாட்டு படிங்க, அதிக நேரம் கர்த்தரை நினைங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த நாளிலாகிலும் உங்களுடைய மனம் திரும்புதலை நீங்க விரும்புங்க. ஏனென்றால் பரிசுத்த வேதாகமம் இப்படியாக தான் சொல்கிறது. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்து பதினெட்டாம் வசனம், தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். ஒருவேளை இந்த வருஷத்தின் இறுதிக்குள்ளாக வந்த உங்களுடைய வாழ்க்கையில சரியான ஜெபம் இல்லாதனால எந்த சூழ்நிலையும் கர்த்தரை கூப்பிடாம நீங்க உலகத்தையும் உலகத்தையும் காரியத்தையும் நம்பி இருந்தா கூட, ஒருவேளை கர்த்தரை விட்டு நாங்க தூரம் போயிட்டோம், ரொம்ப தூரம் போயிட்டோம், அவ்வளவுதான், கர்த்தருடைய அன்பையோ மற்ற காரியம் நாங்க மறந்து இப்படியே போயிட்டோம்னு இருந்தாலும், நீங்க உண்மையாய் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டா அவர் என்ன பண்ணுகிறாராம்? சமீபமா இருக்கிறார். உண்மையாய் கூப்பிடுங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு பதில் தருகிற தேவனாய் இருக்கிறார், சமீபமாய் இருக்கிறார். இரண்டாவதாய் ஆண்டவர் நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க. விண்ணப்பம், உங்களுக்கு காரியங்கள் கைகூடி வராதபடி நின்றதாய் பல காரியங்கள் நிக்கலாம். அது அவ்வளவுதான், இனிமே வராதுன்னு நினைச்சுக்கிடாங்க. கர்த்தருடைய சமூகத்துல விண்ணப்பம் பண்ணுங்க. தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் இரவும் பகலும் தம்மை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவருடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒரு காரியம், என் வீட்டுல ரட்சிப்பு வேணும் ஆண்டவரே, நான் ரட்சிக்கப்பட்ட சாட்சியாய் வாழணும் ஆண்டவரேங்கிற விண்ணப்பத்தை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருங்க. கர்த்தர் நிச்சயமாக மனம் இறங்கி உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு உங்களையும் நித்திய ரட்சிப்புகளை நடத்தி உங்கள் குடும்பத்திலும் ரட்சிப்பை கட்டளையிடுவார். வருகிற ஆண்டுல பெரிய ரட்சிப்பு உங்களுடைய வீட்டுல ஏற்படலாம். நீங்கள் நினைச்சு பார்க்காத ரட்சிப்பு உங்க குடும்பத்துல கிடைக்கலாம்.
மனம் திரும்புதலை கர்த்தர் தருவார். விண்ணப்பத்தை ஏறெடுங்க. லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல இருக்குது. லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்துல சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணுமானா எப்படி ஜெபிக்கணுங்கிற ஒரு அர்த்தத்தை கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஒரு அநீதி உள்ள மனுஷனே தன்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஒரு ஆளு, நான் கொடுத்த விண்ணப்பம் என்னாச்சு ஆண்டவரே, நான் கொடுத்த விண்ணப்பம் என்னாச்சுன்னு கேட்கறவங்களுக்கு, ஒரு அநீதி உள்ள மனுஷனே நான் யாருக்குமே பயந்ததும் இல்லை, யாருக்கும் எந்த நீதியும் செஞ்சதில்லை, ஆனா என்ன நோக்கியே வே வேண்டிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு நான் செய்யணுமே இறங்குனாங்களாம். நீதி உள்ள நியாயாதிபதி உங்களுக்கு வெற்றியை தருவார்ல, அதுதான் சொல்லுகிறாரு. விண்ணப்பம் ஏறெடுக்கிறவங்களுக்கு, ஜெபிக்கிறவங்களுக்கு கர்த்தர் பதில் தருகிறாராம். ஜெபமே பண்ணாம கர்த்தர் பார்த்துக்கொள்வார், கர்த்தர் பார்த்துக்கொள்வார், நான் கர்த்தருக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு எப்படி செய்வாரு? ஜெபிக்கணும். அவர் சொன்ன முறைமையின்படி முழங்காலிட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே சொன்ன வசனத்தின்படி எத்தனையோ ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வந்ததே ரட்சிக்கதான். ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகவே இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. நீங்க ஜெபிச்சு உங்க ஜெபம் கேட்கப்படாததுக்கு காரணம், நீங்கள் ஏதோ ஒன்றை ஆண்டவர்ட்ட மறைச்சு வச்சிருக்கலாம், இல்ல முறையான ஒரு ஜெபம் இல்லாம இருக்கலாம். முழங்காலிட்டு ஆண்டவர்ட்ட ஜெபிச்சு பாருங்க, அவர் ரட்சிக்க வந்தவர் நிச்சயமாகவே ரட்சிப்பார். இன்னொரு காரியமாக பார்ப்போமானால், கர்த்தரிடத்துல மன்றாடுங்க. இதெல்லாம் வேற வேற அர்த்தம். கூப்பிடவே மனசு இல்லாதவங்க இனி இருக்கிற ரெண்டு நாளும் கர்த்தரை கூப்பிட்டு பாருங்களேன், நிச்சயமாக பதில் தருவார். அவர் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் உணவளிக்கிற கர்த்தர். மறந்துடாதீங்க, காக்கை குஞ்சு முத கொண்டு காக்கான்னு கத்துதுன்னு நினைக்கிறோம். இல்ல, அது கர்த்தரை நோக்கி கூப்பிடுது. கர்த்தர் அதுக்கு உணவை கட்டளை இடுகிறார். அது பாருங்களேன், அடுத்து உணவுக்காக கத்தாது, உணவை வைத்து கொண்டு கரைந்து கொண்டு இருக்கும். காரணம் என்ன? உணவு வந்துருச்சு வாங்கன்னு கூப்பிடும். உங்க வீட்டுக்கும் வேண்டிய ஆவிக்குரிய ஆகாரத்தை நீங்கள் தேவனிடத்துல கூப்பிட்டு அவரிடத்துல இருந்து கற்றுக்கொண்டீங்கன்னா வேண்டிய ஆகாரத்தை உங்க குடும்பத்துக்கு நீங்க கொடுக்கலாங்க. காகைகளை கவனித்து பாருங்க, அதுகிட்ட இருந்து கற்றுக்கொள்ளலாம். மன்றா மன்றாட வேண்டியது அவசியம். எப்படி ஆகலாம் மன்றாடலாம்? நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். உமது அடியாராகிய இஸ்ரவேல் புத்திரருக்காக இன்று இரவும் பகலும் உமக்கு முன்பாக மன்றாடி. இரவும் பகலும் மன்றாடணும். மன்றாடு என்பது என்னத்தை குறிக்கிறது? கூப்பிடுகிறது வேற, விண்ணப்பம் பண்றது ஜெபிக்கிறது அதுக்கு பேரு. மன்றாடுவது அப்படிங்கிறது வந்து தேவனுடைய கட்டளையோ தேவனுடைய உடன்படிக்கையோ நீங்க மறந்து போய் உங்க வீட்டுல யாருக்கும் அதை பத்தி அக்கறையே இல்லாதபடி இருக்கலாம். அதை நினைச்சு வாசிச்சு, ஐயோ நாங்க இப்படிலாம் இருந்துட்டோமே, எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, இதுவரைக்கும் நாங்க அறிவில்லாம சில செயலை செஞ்சிட்டோன்னு ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு மன்றாடுவது, அவரை இறங்க பண்ணுவது, அதுதான் மன்றாடு. எக்ஸாம் எழுதி கொண்டு இருக்கிறவங்க கடைசி நேரத்துல அந்த ஒரு ஆன்சர் தெரிஞ்சிடும். சீட்டை கொடுக்கும் போது இல்லை இருக்கு எழுதணும்ட்டு எழுதுவாங்க. எல்லாரும் சீட்டை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நேரமாச்சு கொடு கொடுப்பாங்க. Madam madam please please please, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம். மன்றாடுவது.
கடைசி மணித்துளிகளை இந்த ஆண்டின் நின்று கொண்டு இருக்கிறீங்க. மன்றாடுங்க. கர்த்தர் உங்களுடைய மன்றாட்டை கேட்டு இறங்கலாம். ஆண்டவரே, இது வரைக்கும் இந்த ஆண்டுல நான் இது வரைக்கும் தெரியாம வாழ்ந்துட்டேன்ப்பா, இப்ப இந்த வசனம் புரியுது, இப்ப என் குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு தெரியுது. ஆண்டவரே, என் மன்றாட்டை கேளும், நான் உமக்கு விரோதமா பாவம் செஞ்சிருக்கேன், எனக்கு கிருபையாய் மன்னி எனக்கு இரக்கம் செய்யும் சொல்லி மன்றாடி பாருங்க. கர்த்தர் உங்களுடைய மன்றாடுதலின் ஜெபத்தை கேட்பார். அன்று நெகேமியாவின் மன்றாட்டை கேட்டார். அதிலே அந்த மன்றாட்டுல ஒண்ணு நினைக்க வேண்டியது அவசியமா இருக்குது. என்னவென்றால், தேவனுக்கும் உங்களுக்கும் இருக்கிற உடன்படிக்கை. இங்க அது அதிகமாக நெகேமியா நினைவு கூர்ந்த தேவனத்துல வேண்டுகிறார். நெகேமியா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை படிங்க. பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களும் உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமான தேவனே. உடன்படிக்கை. தேவன் உங்களுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணி அழைத்திருப்பார். உடன்படிக்கை என்பது ஒப்பந்தம். ஒரு ஒப்பந்தம் பண்ணி உங்களை அழைச்சிருப்பார். நான் உன்னை இந்த மாதிரியாக நடத்த போகிறேன், நீ இந்த மாதிரியாக எனக்கு கீழ்பட்டு இரு, நான் உன்னை இந்த அளவுக்கு உயர்த்துவேன்னு ஒரு உடன்படிக்கை. அதே உடன்படிக்கை நேரத்துல நீங்களும் ஒரு உடன்படிக்கை ஆண்டவருக்குள்ள ஒப்பந்தம் பண்ணியிருப்பீங்க. நீங்க எனக்கு இப்படி போகும்போது நான் உங்களுக்கு இப்படி இருப்பேன் ஆண்டவரேன்னு. ஆண்டவர் தம்முடைய உடன்படிக்கையை நினைவு கூறுகிற தேவன்தான். நீங்களும் தேவனுக்கு பண்ண உடன்படிக்கையை நினைக்கணும்ல. எத்தனை வாக்குறுதி ஆண்டவர்கிட்ட கொடுத்திருப்பீங்க. நான் இன்னையில இருந்து இப்படி வாழ்ந்துருவேன் ஆண்டவரே, நான் இனிமே இப்படி இருக்க மாட்டேன் ஆண்டவரே அப்படின்னு உடன்படிக்கை பண்ணிட்டீங்கல்ல. தேவன் மாத்திரம் உங்களோடு பண்ண உடன்படிக்கை நினைவு கூறணுமா? நீங்களும் தேவனுக்கு பண்ண உடன்படிக்கை நினைவு கூர்ந்து பாருங்க. அந்த உடன்படிக்கையை மீறி இந்த ஆண்டவர்கிட்ட ஒத்துக்கொண்டு, ஆண்டவரே நான் இப்படிலாம் உங்ககிட்ட உடன்படிக்கை பண்ணியிருந்தேன், இனிமேல் இதெல்லாம் இப்படி பண்ண மாட்டேன், இப்படிலாம் பார்க்க மாட்டேன்னு நான் தேவையில்லாத நம்பர்லாம் அழிச்சேன், என்னமோ பண்ண ஆண்டவரே, ஆனா திரும்பவும் இப்படி இருந்தீங்களா? அதை நீங்க தான் உணர்ந்து ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடணும். தேவன் சொன்ன உடன்படிக்கை மாத்திரம் உங்க வாழ்க்கையில நடக்கணுங்க. தேவனிடத்துல சொன்ன உடன்படிக்கையும் அவர் நினைக்கிற கர்த்தர் தானே. உடன்படிக்கையின்படி நீங்க நடக்காம போயிருந்தா கூட இப்படிலாம் உடன்படிக்கை பண்ணணுங்கிறத நினைக்காமையுமா போயிருவீங்க. அவ்வளவு ஞாபகம் மறதி இருக்குதா? தேவன் உங்களுக்கு சொன்னது, சபையில கொடுத்த வாக்குத்தத்தம் எல்லாமே மட்டும் ஞாபகம் வச்சு சொன்னீரே சொன்னீரேன்னு கேட்கிற நீங்க நீங்க உங்க வாயை திறந்து நானும் இப்படி இருப்பேன்னு சொன்னீங்களே, கேட்டிருக்கீங்களா? நீங்களும் தேவனோடு பண்ண உடன்படிக்கையை நினைச்சு பாருங்க. அதை விட்டுட்டு எங்க இருக்கீங்கிறதையாவது அறிக்கை எடுங்க. அது என்ன உடன்படிக்கையான்னு நினைச்சு பாருங்க. வாய்க்கு வந்து அதை ஜெபம் பண்ணிருப்பீங்க. வேத வேதாகமத்துல நிறைய பேர் இருக்காங்களே, யெப்தா இந்த மாதிரி நபர்கள்லாம் இருக்காங்க. எனக்கு ஒரு வெற்றியை எப்படி தருவீர்னா நானும் உமக்கு இப்படி செய்வேன். ஆனா கரெக்டா செஞ்சு முடிச்சாங்க.
அது எவ்வளவு கடினமானதா இருந்தாலும் கர்த்தர்ட்ட நம்ம சொல்லிட்டோமேன்னு சொல்லி கர்த்தர்ட்ட சொன்ன உடன்படிக்கையே அவங்க செஞ்சு முடிச்சாங்க. நீ கர்த்தர் மட்டும் உங்களுக்கு சொன்ன உடன்படிக்கை நிறைவேற்றணும். நீங்க என்ன உடன்படிக்கை செஞ்சிருக்கீங்க? அதை எப்படி நிறைவேற்ற போறீங்க? கட்டாயமா நீங்க ஒரு உடன்படிக்கை சொல்லாம இருந்திருக்க மாட்டீங்க. ஆண்டவரோட சொல்லிருப்பீங்க, என்ன நீர் இப்படி கொண்டு வருவீர், ஆனால் நான் இப்படி இருப்பேன்னு சொல்லியிருப்பீங்க. மறந்து போயிருந்தா மீண்டும் நினைச்சு பாருங்க. அதை நீங்க நிறைவேற்றாம இருந்தா கூட தவறு இல்ல. நினைக்க கூட மனசு இல்லாம நான் என்ன சொன்னேன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லுவீங்கன்னா இது மனுஷங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. மனிதன் என்கிறவன் நன்றி மறவாம இருக்கணும்ல. நீங்க உங்க வாயை திறந்து சொன்னது மட்டும் மறந்து போச்சான், மத்த எல்லாரும் உங்களுக்கு சொன்ன வார்த்தை மட்டும் ஞாபகம் இருக்குன்னா தன்னைத்தானே நிதானித்து அறியாத வாழ்க்கை என்ன? உடன்படிக்கை நினைவு கூறுங்க. நானும் தேவனிடத்தில் இப்படியாக சொல்லியிருக்கிறேன் என்று நினைத்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க. உடன்படிக்கை முக்கியம். உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தால் உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுக்க ஒருவரும் கிடையாது. எந்த நிலைமையில நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பீர்கள். நீங்கள் தேவனோடு செஞ்ச உடன்படிக்கையை நினைக்கணும். தேவன் உங்களுக்கு செய்த உடன்படிக்கையும் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிப்பார். இன்னொரு காரியமாக நாம் பார்ப்போமானால் முறையிடுதல். தேவனிடத்திலே முறையிடுதலும் வேணும். மனுஷங்களை வச்சு முறையிடக்கூடாது. பாருங்க ஆண்டவர், என் குடும்பத்துல நான் மட்டும் தான் இப்படி இருக்கேன், என் குடும்பத்தை பாருங்க, இந்த முறையிடுதல் கிடையாது. சத்துரு உங்களுடைய ஆசீர்வாதத்தை பறித்து வைத்திருப்பான். சத்துரு உங்களுக்கு இருக்கிற நன்மை எல்லாம் எடுத்திருப்பான். உங்களை ஜெபிக்க விடாம, தூங்க விடாம, சரியான நினைவுகள் உங்களுக்குள்ள வர முடியாத அளவுக்கு வசனத்தை மறக்க பண்ணியிருப்பான். அதெல்லாம் ஆசீர்வாதம் இருந்திருக்கும். அத்தனை நீங்க விட்டுருப்பீங்க. எத்தனையோ ஜெப கூட்டம் வந்திருப்பீங்க, ஆனா கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணி போயிருப்பீங்க. அந்த அசட்டைத்தனத்தை சத்துரு கொடுத்து அனைத்தையும் அவன் பறித்து கொண்டு வைத்திருப்பான். நீங்கள் முறையிட வேண்டியது அவசியம். ஏனென்றால் யாத்திராகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிங்க. சில காலம் சென்ற பின் எகிப்தின் ராஜா மரித்தான். இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. எதை நோக்கி முறையிட்டார்கள்? யோசேப்பை அறியாத ஒரு பார்வோன் வருகிற வரைக்கும் கிட்டத்தட்ட நானூறு வருஷம் இஸ்ரவேலர்கள் செழிப்போட இருந்தார்கள். ஒரு அந்நிய தேசத்தில் இருந்தாலும் அந்த தேசத்தின் ராஜாக்கள் நம்முடைய தேசம் இவ்வளவு அளவுக்கு உயர்வதற்கு இந்த குடிகளின் ஜனத்தில் ஒருவன் வந்துதானே நமக்கு ஆலோசனையும் அறிவையும் கற்றுக் கொடுத்து நடத்தி வந்தான். இந்த சந்ததியை நாம் எவ்வளவாய் பாதுகாக்கணும், எவ்வளவாய் அவர்களுக்காக நாம் நன்மைகளை செய்யணும் என்று நினைக்கிறவர்கள் இருக்கிற வரைக்கும் இவர்கள் ஜெபிக்கல, முறையிடல. கர்த்தர் அதன்படியே அவங்களை ஆசீர்வதிச்சார். இப்போ யோசேப்பை அறியாத வேறொரு பார்வோன் வந்தான். இந்த ஜனம் பெருகுனா நம்ம கூட்டம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அழிக்க முற்படும் போது அவங்கள பயங்கரமான அடிமைத்தனத்துக்குள்ள, அதான் நன்மையை பூரா பறிச்சுக்கிட்டான், ஆசீர்வாதத்தை பூரா எடுத்துக்கிட்டான், சாப்பாடு முத கொண்டு கஷ்டப்படுத்திட்டான்.
இப்படி வரும்போது ஜனங்கள் முறையிட்டார்கள். என்ன முறையிடுதல்? இது வரைக்கும் எங்களுக்கு எல்லாம் வந்துச்சு ஆண்டவரே, இப்ப எல்லாமே நிறுத்தப்பட்டுருச்சே. அதே போலதான் நீங்களும் தேவனுக்கும் தேவனுடைய சபைக்கும் கர்த்தருடைய வசனத்துக்கும் உண்மையா இருந்து நீங்க வாழ்ந்த காலங்கள் உங்களை நெருக்க நினைச்ச எந்த சக்தியும் நெருக்க முடியாது. நீங்க கொஞ்சம் மறந்துட்டு உங்க வாழ்க்கை நல்லா இருக்குல்ல, நமக்கு தான் எல்லாமே நன்மையா சுரந்து வந்துரும்லன்னு நினைக்கும் போது உங்களை தேவன் நடத்துகிறார் என்று நினைக்காத ஒரு சத்துரு உங்களுடைய ஆசீர்வாதத்தை முழுவதுமாக பறித்துக் கொள்வான். உங்களை தேவனை விட்டு மறக்க செய்வதுதான் சத்துருடைய முதல் வேலை. ஒண்ணு மொபைலை நோண்டிக்கிட்டே இரு, இல்லைன்னா யார்கிட்டயாவது பேசிட்டே இரு. கத்தரை நினைக்கவே நினைக்காத. கத்தர்னு ஒருத்தரை பேசுற ஒரு வார்த்தை பேசுற ஆளோட இருக்காது. உலக காரியங்களை நல்லா பேசு, உலகத்துல களி கூர்ந்துரு, உலகத்திலேயே சந்தோஷப்படுன்னு பிரிப்பான். முதலாவது பிரித்து கொண்டு போய் கொண்டு போய் இந்த வருஷம் ஆரம்பிச்ச புதுசுல நீங்க எவ்வளவு தூரம் ஆண்டவரோட இருந்தீங்களோ, இந்த வருஷத்தின் இறுதியில ஆண்டவரை விட்டு தூரம் போய் அடிமைத்தனத்துக்குள்ள ஏதோ ஒரு பாவத்துக்கோ, ஏதோ ஒரு சாபத்துக்கோ, ஏதோ ஒரு தேவையில்லாத பழக்க வழக்கத்துக்கோ, பலவிதமான கடன் சுமைகளுக்கோ நீங்கள் ஆளாகி உட்கார்ந்திருக்கலாம். ஆண்டவரிடத்திலே முறையிடுங்கள். இது ஆரம்பம் எப்படி ஆரம்பிச்சது என்பதை நினைத்து ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, வருடம் துவங்கும் போது நான் இப்படிலாம் இருந்தேன் ஆண்டவரே, இவ்வளவு தூரம் நீங்களும் எனக்கு கொடுத்தீங்க ஆண்டவரே, ஆனா உம்மை மறந்து நான் இந்த அளவுக்கு போனேன், நான் என்னுடைய நேரங்களை இப்படியெல்லாம் செலவழிச்சேன். கர்த்தருங்கிற வார்த்தையை கேட்காம போனீங்கன்னா அதெல்லாம் அறிக்கையிடுங்க, அறிக்கையிட்டு முறையிடுங்க. நீங்க இழந்து போக ஒன்றுமே கிடையாது. ஆண்டவர் உங்களை இழக்க சம்மதிக்கவே மாட்டாரு, திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம். இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தின் நிமித்தமாய் உணவுக்காக ஆண்டவர்கிட்ட மன்றாடுனாங்க, முறையிட்டாங்க. ஆனா ஆண்டவர் நினைவு கூர்ந்தது என்னது? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபோடு பண்ணின உடன்படிக்கை. இவர்களுக்குன்னு தேசத்தையே கர்த்தர் கொடுக்க போறாரு, கொடுத்தாரு. அது போலதான் நீங்களும் முறையிடுதல் வந்து தெளிவான முறையிடுதலும் ஜெபம் வேணும். ஆண்டவர் உங்ககிட்ட எவ்வளவு நன்மைகளை கொடுத்திருப்பாரு, அத்தனையும் நீங்க உதாசீனப்படுத்திருக்கலாம். திடீர்னு இன்னைக்கு ஒரு ஜெப கூட்டம், இன்னைக்கு போக வேண்டாம், இன்னைக்கு எப்படியா நம்ம வேற பக்கம் போகணும்னு நீங்க போயிருப்பீங்க. அன்னைக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை சத்துரு பறித்து கொண்டு போயிருப்பான். இன்னைக்கு நம்ம இந்த நேரம் ஆண்டவர் கொடுக்கூடாது, நம்ம இப்படித்தான் இருக்கணும்னு நினைச்சு நீங்க உங்க வாழ்க்கையில மறைமுகமா என்னமோ இருந்திருக்கலாம். அன்னைக்கு தேவன் உங்களுக்குன்னு கொண்டு வந்த ஆசீர்வாதத்தை அவர் கட்டாயமா உங்ககிட்ட வச்சிருவாரு. அதை நீங்க எடுத்துக்கொள்ளாதனால அதை சத்துரு பறித்து கொண்டு போயிருப்பான். சத்துரு பறித்து கொண்ட அனைத்து ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர்கிட்ட முறையிடுங்க, கேளுங்க. ஐயா, நான் அந்த நேரத்துல அப்படி இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா உங்களை விட்டு தூரம் போயிட்டேன், எனக்கு யாபகம் இருக்குப்பா, அன்னைக்கு அவன் பறிச்சு கொண்டு போனதை எனக்கு தாரும், இயேசு நாமத்தினாலே நான் கேட்கிறேன். இந்த மாதிரி இத்தனை மணி நேரங்கள் நான் உங்களிடத்துல ஜெபிப்பேன்னு சொல்லி இருந்தேன், அடுத்து அந்த நேரத்தை கொடுக்காம நான் இத்தனை நாட்கள் போயிருக்கேன், அந்த நாள்ல இருந்து எனக்கு இந்த உபத்திரம் எல்லாம் இருக்குது, நான் மீண்டும் இடத்துல கேட்கிறேன், நான் இழந்ததை எனக்கு தாரும். கேளுங்க. சத்துரு பறித்து கொண்டதை எனக்கு தாரும் ஆண்டவரே. கேளுங்க, முறையிடுங்க.
இதுல மனிதர்களை குறித்தே இல்ல, முறையிடுதல் என்பது சத்துருதான். உங்க மனசுக்குள்ள உங்களுடைய எண்ணங்களின் வழியாய் புகுந்து நீங்க ஜெபிக்க வேண்டிய நேரத்தை அவன் குறைச்சி, நீங்க தேவனோடு இருக்க வேண்டிய நேரத்தை எடுத்து உங்களை அப்படியே ஒரு ஊழியக்காரருடைய சபையுடைய உட்கார விடாம உலக காரியங்கள்ல மூழ்க மூழ்க பண்ணி வீணான சிந்தனைகளை கொண்டு போய் தேவன் உங்களை ஆசீர்வதிச்ச ஆசீர்வாதத்தை பூரா பறிச்சிருப்பான். அதை முறையிடுங்க, ஆண்டவரே நான் விட்டுட்டேன், எனக்கு நீ தாரும் என்று முறையிடுங்க. சத்துரு பறித்து கொண்ட அனைத்தும் சகலத்தையும் திருப்பிக் கொள்ள ஆண்டவர் உங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் உணவும் தண்ணீரும் சுரந்து வந்தா போதும் ஆண்டவரேன்னு ஆண்டவர்கிட்ட வேண்டுனாங்க. ஆண்டவர் அவங்களுடைய முறையிடுதலை கேட்டு என்ன பண்ணாராம்? தேசத்தையே, இவர்களுக்குன்னு சொந்த தேசத்தையே தந்தார். அதுபோல தேவன் உங்களுக்கும் எல்லாவற்றையும் தருவார். ஆகவே கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்க, கர்த்தரை நோக்கி மன்றாடுங்க. தேவன் உங்களுக்கு செய்த உடன்படிக்கை நிறைவேறுகிற அளவுக்கு நீங்கள் தேவனோடு பண்ணின உடன்படிக்கையை நினைச்சு பாருங்க. உங்க வாய் திறந்து நானும் இப்படி இருப்பேன் ஆண்டவரேன்னு சொன்ன அந்த உடன்படிக்கையை நீங்க நினைச்சு நான் சொன்ன ஆண்டவரேங்கிறதையாவது ஒத்துக்கோங்க. நீங்க நடந்தீங்க நடக்கல வேண்டாம், நீங்க சொன்னதாவது உங்களுக்கு ஞாபகம் வேண்டாமா? சாத்தானுடைய மிகப்பெரிய தந்திரத்தில் ஒரு தந்திரம் என்ன தெரியுமா? நீங்க வாய் திறந்து சொன்னதை நிறைவேற்றலையேன்னு ஆண்டவர்கிட்ட போய் நிற்பான். அதே அதை நான் சொன்னப்பா, நான் நிறைவேற்றலைன்னு அறிக்கையிட்டா தேவன் சொல்லுவாரு, அவன் அறிக்கையிட்டுட்டா, அவன் அறிக்கையிட்டுட்டான், நான் மன்னிக்கிற கர்த்தரா இருக்கிறேன் என்று இரக்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு அடுத்தபடியாக மன்றாடுங்கள், முறையிடுங்கள். கர்த்தருடைய சமூகத்திலே முறையிடு. சத்துரு பறித்து கொண்ட எத்தனையோ நன்மை. ஏங்க நீங்க இன்னைக்கு உட்கார்ந்துருக்கீங்க, வாலிப தம்பிங்க எல்லாரும் உட்கார்ந்துருக்கீங்க, நீங்க இந்த நிலைமையில இருக்க வேண்டிய ஆள் இல்ல. இதை விட பெற்ற ஆண்டவர் உங்களை இருக்க பண்ணிருப்பாரு. ஆனா சில அந்தரங்க காரியத்துல சத்துருவுக்கு நீங்க இடம் கொடுத்துட்டீங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்தை சத்துரு பறித்து கொண்டு போயிட்டான். உங்களுடைய பரிசுத்தத்தை அவன் குலைச்சலாக்கி அவன் எடுத்துக்கொண்டு போயிட்டான். ஆனாலும் ஆண்டவர் வைத்திருக்கிறார் உங்களுக்கான ஆசீர்வாதத்தை. அந்த சத்துரு தப்பித்து போய் பீறி போட விடல. ஆகவே இந்த காரியங்கள் எல்லாவற்றையும் கடைபிடிங்க. இன்னும் இரண்டு நாள் உங்களுக்கு இருக்குது. எவ்வளவு கேட்கலாம், எவ்வளவு கூப்பிடலாங்கிறத விளக்கமா உங்கள் மீது தேவன் கொண்ட அன்புல வெளிப்படுத்தி வசனத்தை கொடுத்துட்டாரு. நாங்களும் அறிவிச்சிட்டோம். நடக்க வேண்டியது உங்களுடைய கரத்துல இருக்கு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.